அனைவருக்கும் வணக்கம். கருணை வடிவான சரஸ்வதியே, எமக்கு கல்வித்தேனை புகட்டும் குணவதியே. கருணை வடிவான சரஸ்வதியே, எமக்கு கல்வித்தேனை புகட்டும் குணவதியே. குருவே உன் பெருமைகளை பேசிடுவோம், குருவே உன் பெருமைகளை பேசிடுவோம். உன்னால் குன்றின் மேல் விளக்காய் ஒளி வீசிடுவோம், உன்னால் குன்றின் மேல் விளக்காய் ஒளி வீசிடுவோம். கருணை வடிவான சரஸ்வதியே, எமக்கு கல்வி தேனை புகட்டும் குணவதியே. அறுத்தெறிவாய் நீ மூடத்தை, எங்கும் அமைத்திடுவாய் நெறி கூடத்தை. அறுத்தெறிவாய் நீ மூடத்தை, எங்கும் அமைத்திடுவாய் நெறி கூடத்தை. பொறுப்புடன் கற்றிடுவோம் பாடத்தை, பொறுப்புடன் கற்றிடுவோம் பாடத்தை. தகர்ப்பாய் பொய்யர்களின் வெளி வேடத்தை, தகர்ப்பாய் பொய்யர்களின் வெளி வேடத்தை. கருணை வடிவான சரஸ்வதியே, எமக்கு கல்வித்தேனை புகட்டும் குணவதியே. இருளை நீயும் தொலைத்திடுவாய், எங்கள் இதய கோவிலில் நிலைத்திடுவாய். இருளை நீயும் தொலைத்திடுவாய், எங்கள் இதய கோவிலில் நிலைத்திடுவாய். அருகினில் எம்மை அழைத்திடுவாய், அருகினில் எம்மை அழைத்திடுவாய். ஆனந்தத்தை எமக்கு விளைத்திடுவாய், ஆனந்தத்தை எமக்கு விளைத்திடுவாய். கருணை வடிவான சரஸ்வதியே, எமக்கு கல்வித்தேனை புகட்டும் குணவதியே. விரும்பியாம் கேட்க வீணை மீட்டுவாய், வித்தகராயாம் விளங்க மார்க்கம் காட்டுவாய். விரும்பியாம் கேட்க வீணை மீட்டுவாய், வித்தகராயாம் விளங்க மார்க்கம் காட்டுவாய்.
திருப்பத்தை உருவாக்கி மேன்மை கூட்டுவாய். நல்ல திருப்பத்தை உருவாக்கி மேன்மை கூட்டுவாய். வெற்றி திலகத்தை எங்கள் நெற்றியிலே தீட்டுவாய். வெற்றி திலகத்தை எங்கள் நெற்றியிலே தீட்டுவாய். வெற்றி திலகத்தை எங்கள் நெற்றியிலே தீட்டுவாய். கருணை வடிவான சரஸ்வதியே எமக்கு கல்வித்தேனை புகட்டும் குணவதியே. அருளை புரிவாய் எமக்கு எங்கள் அறிவாற்றல் தனை நீ பெருக்கு. அருளை புரிப்பு புரிவாய் எமக்கு எங்கள் அறிவாற்றல் தனை நீ பெருக்கு. செருக்கர் துர்க்குணத்தை நொறுக்கு. செருக்கர் துர்க்குணத்தை நொறுக்கு. தினம் சேவைகள் ஆற்றிடுவோம் உனக்கு. தினம் சேவைகள் ஆற்றிடுவோம் உனக்கு. சேவைகள் ஆற்றிடுவோம் உனக்கு. கருணை வடிவான சரஸ்வதியே எமக்கு கல்வித்தேனை புகட்டும் குணவதியே. குருவே உன் பெருமைகளை பேசிடுவோம். உன்னால் குன்றின் மேல் விளக்காய் ஒளி வீசிடுவோம்.